மீண்டும் ஒரு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற அவர்களுடைய கிராமப்புற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இந்த செய்திகள் இருக்கின்றன. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக நாடளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டிருப்பதனால் பல வியாபாரிகளும் தங்களுடைய வியாபார நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. ஆன போதிலும் கூட ஆரம்ப காலத்திலிருந்து பால் வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற வியாபாரி ஒருவர் தனது வியாபார நடவடிக்கைகளை மிகவும் சுமூகமாக இந்த காலப்பகுதியிலும் மேற்கொண்டு வருகின்றார்.
இன்று நாம் சந்திக்கப் போவது ஊரடங்கு சட்டம் அமுலில் இருக்கும் போதும் அது தளர்த்தப்பட்ட போதும் ஏற்பட்ட சவால்களுக்கு வெற்றிகரமான முறையில் முகம் கொடுத்து வெற்றி பெற்ற ஒரு பால் பண்ணை விவசாயியை பற்றியாகும். இது அவருடைய கதை.
මේ දිනවල ඉතින් දැන් ඔය කොරෝනා වසංගත තත්ත්වය නිසා
இந்த நாட்களில் மக்கள் கொரோனா வைரஸ் காரணமாக சற்று கஷ்டமான வாழ்க்கை நிலையில் இருந்தாலும் நான் அதனால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படவில்லை.
දවස් තුනක් විතර
ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தி முதல் இரண்டு நாட்களும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ඒගොල්ලෝ එදා
அதன் பின்னர் நாங்கள் தொடர்ந்து எமது பால் உற்பத்தியை வழங்குகின்ற தனியார் நிறுவனத்தினுடைய வாகனம் இங்கே வரும். நான் அதற்கு எனது பால் உற்பத்திகளை வழங்குகின்றேன்.
ඒ ඇරෙන්න අනිත් හැම තැනකම කිරාවේ
முன்பு போன்றே அவர்கள் எல்லா இடங்களுக்கும் சென்று பால் சேகரிக்கின்றார்கள். பாதுகாப்பு காரணமாக ஒரு சில இடங்களுக்கு செல்ல முடியாமல் இருக்கும்.
නමුත් ඒ එහෙම මුදල් කිසි ගැටලුවක් නෑ.
எமது கொடுப்பனவுகளிலும் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
අපේ පරණ විදියට අපේ අපේ ගෙවන්නේ දවස් පහළොවක් පහළොවට රජයෙනුත් අපිට යම්කිසි සහනාධාර
முன்பு போன்றே பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வங்கி கணக்குக்கு எமது பணத்தை இடுகின்றார்கள். அரசிடமிருந்தும் எமக்கு பல உதவிகள் கிடைத்தன. அவை அந்த சந்தர்ப்பத்தில் மிக பெருமதியாக இருந்தது.
ඒවා පරණ විදිහට කියලා රටේ ජනතාවට කියන්නේ මේ මේ කොරෝනාව ආවයි කියලා කිරි නිෂ්පාදනය
இதனை பார்க்கின்ற நாட்டின் பொதுமக்களுக்கு நான் கூறுவது, இந்த கொரோனா வைரஸ் காரணமாக பால் உற்பத்திகளில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட்டில்லை.
එහෙම දෙයක් වෙයි කියලා
ஒருவேளை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்த பால் மா வகைகள் நின்றுவிடக்கூடும்.
පිටි සමහර නතර වෙනවා.
இதனால் பால் உற்பத்தியாளர்களுக்கு எவ்வித பிரச்சனைகளும் ஏற்படாது.
ඒක අපිට බලපාන ප්‍රශ්නයක් නෙමෙයි. මම මේ මොහොතේ හිතනවා.
நான் தற்போது நினைக்கின்றேன், எமது மக்கள் பின்பற்றி வந்த தவறான பழக்க வழக்கங்கள் இதன் மூலம் மாறிவிடும் என்று.
මොකද
முற்காலத்தில் எமது நாட்டு மக்கள் வெளிநாடுகளிலிருந்து பால் இறக்குமதி செய்யவில்லை. எமது நாட்டில் எமது உற்பத்திகளைத்தான் நுகர்ந்தார்கள்.
අලුත්
வெளிநாட்டிலிருந்து பால் இறக்குமதி செய்ய தொடங்கியதன் மூலம்தான் அந்த நிலை மாற்றமடைந்தது.
නමුත් මේ මං හිතනවා
எனவே நான் நினைக்கின்றேன், எதிர்வருகின்ற காலங்களில் மக்கள் உள்நாட்டு உற்பத்திகளை அதிகம் நுகர்வார்கள் என்று. ஏனென்றால் அவர்கள் செய்து கொண்டிருந்த தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து மீளுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
පස්සේ
எனக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் இருக்கின்றது. அதாவது நாங்கள் படுகின்ற கஷ்டத்துக்கு ஏற்ற பிரதிபலனை எம்மால் பெற முடியாமல் காணப்படுகின்றது. உதாரணமாக கூறினால் இலங்கையில் ஒரு போத்தல் நீருடைய விலை ஒரு போத்தல் பாலுடைய விலையை விட அதிகமாக காணப்படுகின்றது. இவ்வளவு நீர்வளம் காணப்படுகின்ற எமது நாட்டில் நிலைமை இவ்வாறு தான் செல்கின்றது. எனவே ஒட்டுமொத்த பாற்பண்ணை விவசாயிகள் சார்பாக நான் விடுக்குகின்ற வேண்டுகோள், எமது பால் உற்பத்திகளுக்கான ஒரு நியாயமான விலையை தாருங்கள்.
ඉදිරියට වැඩි කරන්න කියන ඉල්ලීම තමයි මට කරන්න තියෙන්නේ.
நாரம்பலை அளவு என்கின்ற பகுதியில் இருக்கின்ற தயிர் உற்பத்தியாளர்களுடைய பிரச்சனைகள் இப்படி பதிவாகின்றன.
நாரம்மல அலவ்வ மகரச்சிமுல்ல பகுதியில் தயிர் உற்பத்தியாளர்கள் நாட்டில் காணப்படும் கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக இவர்களது பொருளாதாரம் கவலைக்கிடமான நிலையில் உள்ளது.
අපි කිරිවක් කරේ මේ කාමරේ තමයි දැන් පේනවනේ මේ දැල්ල ඔක්කොම හිස් වෙලා තියෙන්නේ. අපි කියන්නේ මහා පරිමාණයෙන් කරපු මිනිස්සු නෙවෙයි. ඉතින් අපි එදා වේල හම්බ කරගන්න පොඩි ප්‍රමාණයට කිරි දාලා හම්බ කරගත්ත මිනිස්සු.
බිස්නස් නම් කරේ තාම මුට්ටි දෙකයි. මුට්ටි මේ පහළොවක් තමයි ගත්තේ උදේ ඉඳන්ම දැන්.
දැනට ඉතින් ගමේ පවුල් තුන්සිය ගාණක් විතර ඉන්නවා. ඉතින් ඒගොල්ලන්ට අර කිරි නිෂ්පාදනය කරන කෙනාට කිරි ටික ගේන්න යන්න අර මේ කරදර වෙනවා. ඊට පස්සේ හදපු කිරි ටික බෙදා හරින්න කරදරයක් වෙනවා. ඊට අමතරව දැන් මේ කඩවල් වලට ලැබෙන කිරි ටික විකුණන්න මේ පිටින් කවුරුවත් එන්නේ නැහැ, මේ වාහන වැඩ කරන්නේ නැති නිසා.
අපි බිස්නස් එක ඉස්සෙල්ලා කරපු මිලට වඩා ගොඩක් භාගයක්ම වගේම අඩුවෙන් තමයි අපි දැනට බිස්නස් කරන්නේ. එක එක ඇතිලියක් ගණන් අඩුවට තමයි විකුණන්නේ. ඒත් ගන්න මිනිස්සු නෑ.
කිරි ගන්න ප්‍රමාණය බිස්නස් වෙන්නේ නැහැ. වෙනදා කිරි මුට්ටි පනහක් ගන්නවා නම් කොහොම හරි බිස්නස් කරගන්නවා. දැන් ඇඳිරි නීති නිසා බිස්නස් කරගන්න විදිහක් නැහැ. වෙනදා කිරි මුට්ටියක් සාමාන්‍යයෙන් රුපියල් දෙසීය දෙසිය පනහට විකුණනවා.
புத்தளம் மதவாக்குளம் பகுதியில் இருக்கின்ற கருங்கல் உடைக்கின்ற அறுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த உறுப்பினர்களுடைய பிரச்சினைகள் இப்படி பதிவாகின்றன.
රටේ පවතින
நாட்டு நிலை காரணமாக புத்தளம் மற்றும் குருநாகல் மாவட்டங்களின் கட்டிட நிர்மாணத் துறையின் அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்து வந்த இந்த கிராமம் தற்போது முற்றுமுழுதாக கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது.
நான் இப்போது பல்லவ மதவக்குளம் வெடிய கல்வெல பிரதேசத்தில் இருக்கிறேன். இங்கே அறுபத்தி ஐந்து குடும்பங்கள் வசிக்கின்றன. இவர்கள் அனைவரும் கருங்கல் உடைப்பதன் மூலம் தான் தமது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்கின்றனர். இங்கே உள்ள கருங்கற்களை வகைப்படுத்தி அவை தேவைப்படுகின்ற தொழில்துறைகளுக்கு விற்பதன் மூலம் தமது பொருளாதாரத்தை கட்டி எழுப்பி இருக்கின்றனர். கொரோனா பரவியதை அடுத்து இவர்களது பொருளாதாரம் சரிந்துள்ளது.
கல்லுடைத்து தான் வாழ்கிறோம். சிறுவயதிலிருந்து நான் இந்த வேலையைத்தான் செய்கிறேன். கஷ்டப்பட்டு கொண்டுதான் வாழ்கிறோம்.
වෙනත් කිසිදු
வேறு வருமான வழியேதும் இல்லாததால் அந்த மக்கள் ஈர்க்கு பின்னுவதை தமது தொழிலாக கொண்டிருக்கின்றனர். இந்த சந்தர்ப்பத்தில் வெட்டிய பல்லவ பிரதேசமானது முற்றுமுழுதாக பாழடைந்த இடமாக காட்சியளிக்கின்றது. பார்க்கும் போதே பயங்கரமாக தோற்றமளிக்கும் இந்த தொழிலானது இவர்களது பிரதான வாழ்வாதாரமாகும். இங்கு வசிக்கும் குடும்பங்களுக்கு இது மிகவும் சாதாரணமான ஒரு விஷயமாக உள்ளது. அதிக துன்பத்தோடு கடத்தப்படும் இவர்களது வாழ்க்கையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் அல்லவா? பல குறைபாடுகளுடன் செய்யும் இந்த தொழிலானது அதிக அவதானத்துடன் செய்யப்பட்டாலும் இந்த நாட்களில் தமது தொழிலின்றி இந்த மக்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றனர்.
ලක් වී ඇත.
கொரோனா என்றொரு நோய் வந்துள்ளதால் மக்களுக்கு செய்வதற்கு ஒன்றுமில்லை. மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. கிளினிக் செல்லவும் முடியவில்லை. ஒவ்வொரு மாதமும் நான் கிளினிக் செல்ல வேண்டும்.
கல் உடைத்தே எம் வாழ்க்கையை நாம் நடாத்தி வந்தோம். ஆனால் இப்போது அதுவும் எங்களால் செய்ய முடியவில்லை. இப்போது தென்னை ஈர்க்குகளை பின்னி நாங்கள் தொழில் செய்து வருகிறோம்.
ගමේ සියලු දෙනාම කළු
கிராமத்தில் உள்ள அனைவரும் கல்லுடைத்தே வாழ்ந்தனர். கொரோனா நோய் தொற்றினால் எங்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் பிரச்சனைதான். ஒரு நாள் இரண்டு நாள் பொறுத்து கொள்ள முடியும். வேறு எந்த வருமான வழியும் இல்லை. கல் உடைப்பதை தவிர வேறு தொழில் இல்லை. முன்னைய காலத்தில் இருந்து செய்கின்றோம். பல வருடங்களாக செய்வதால் இதுவே எங்களுக்கு பழகி போய்விட்டது. என்னுடைய வேலைகளும் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட்டுள்ளது. கற்களை விற்கவும் முடியவில்லை.
නිෂ්පාදනය කරපුවම ඒවා විකුණව ගන්න විදියක් නැහැ.
රටට බරක් නොවී
நாட்டிற்கு பாரமின்றி வாழ்ந்த இந்த மக்களுக்கு இன்று ஏற்பட்டுள்ள நிலைமையை சரிசெய்ய அரசு இதற்கு ஒரு தீர்வு கொண்டு வர வேண்டும்.
ஹொரோபத்தான பகுதியில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டதை தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கின்ற வியாபார ஸ்தலங்கள் திறக்கப்பட்டன. இந்த நிலையில் அந்த பகுதியில் ஒரு கோவிட் நைன்டீன் தொற்றாளர் இனங்காணப்பட்டதை தொடர்ந்து அந்த வியாபார ஸ்தலங்களை மூடுமாறு உத்தரவிட்டுள்ளது.
ஹொரோபொத்தான பிரதேசத்தில் அதிகாலை ஐந்து மணியளவில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வியாபார ஸ்தலங்கள் திறக்கப்பட்டன. ஆனால் வியாபார சங்க உறுப்பினர்கள் சிலர் வந்து ஒலிபெருக்கி மூலம் உடனடியாக கடைகளை மூடுமாறு அறிவுறுத்தினர். மூன்று நாட்களுக்கு முன் ஹொரவப்பொத்தான பிரதேசத்தில் கோவிட் நைன்டீன் தொற்றுக்குள்ளான ஒருவர் இனங்காணப்பட்டதை அடுத்து அனைவரின் நலனையும் கருத்தில் கொண்டே இந்த முடிவை எடுத்துள்ளதாக அறிவித்தனர்.
එම එතුමන් නිර්දේශ ලබා දුන් වෙළඳ ආයතන හැර අනෙකුත් වෙළඳ ආයතන කොවිඩ් නයින්ටීන් රෝග
அந்த பிரதேசத்தின் அனைத்து வியாபார ஸ்தலங்களையும் மூடிவிட்டு வியாபாரிகள் வீடுகளுக்கு செல்ல ஆரம்பித்ததை அடுத்து பிரதேச செயலாளர், சுகாதார உத்தியோகத்தர்கள், பிரதேச வைத்தியசாலை அதிகாரிகள் வருகை தந்து மறுபடி கடைகளை திறக்குமாறு கூறினார்கள். அவ்வாறு வியாபார ஸ்தலங்களை திறக்குமாறு கூறிய போதும் அப்பிரதேசத்தின் பார்மசி மற்றும் ஹார்ட்வேர் போன்றவை மறுபடி திறக்கப்படவில்லை. கொரோனா நோயாளி நகரம் முழுவதும் நடமாடியதாகவும் குறிப்பாக கம்யூனிகேஷன்களுக்கு சென்றதாகவும் கூறப்படும் போலி செய்தியால் கம்யூனிகேஷன்கள் மூடியுள்ளதையும் நீங்கள் காணலாம். இது தொடர்பாக அவர்கள் கூறிய கருத்துக்கள் அடுத்து.
ஹொரோபதானிலிருந்து ஐயாஷ் நெட்வொர்க் உரிமையாளர் முஸ்லிம் கான் பேசுகின்றேன். ஹொரோபதான பிரதேசத்தில் கோவிட் நைன்டீன் அதாவது கொரோனா வைரஸ் தொற்றுக்குள்ளான ஒருவர் ஹொரோபதான இந்த நகரத்தில் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கம்யூனிகேஷன்களுக்கு சென்ற காரணத்தினால் பப்ளிக் ஹெல்த் ஆஃபீஸர் பிஹெச்ஐ அவர்களினால் இங்குள்ள அனைத்து கம்யூனிகேஷன்களையும் மூடிவிட்டு மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் திறக்க வேண்டாம் என்ற அறிவுறுத்தலுக்கு இணங்க ஹொரோபதான பிரதேச பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் இன மத பேதமின்றி அனைவர்களும் அவர்களுடைய அந்த கருத்துக்கு அவர்கள் சொன்ன அந்த விடயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஹொரோபதான பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கம்யூனிகேஷன்களும் மூடப்பட்டு இப்பொழுது நேரம் ஒரு ஒன்றரை மணி இருக்கும். இந்த நேர பகுதியில் அனைத்து கம்யூனிகேஷனும் மூடப்பட்டு அனைவர்களும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவிப்பதோடு, நானும் ஒரு கம்யூனிகேஷன் நடத்துகின்ற ஒரு உரிமையாளர் என்ற காரணத்தினால் எனது கம்யூனிகேஷனையும் மூடிவிட்டு நாங்கள் அனைவர்களும் இந்த பிரதேசத்திலிருந்து ஹொரோபத்தான நகரத்திலிருந்து எமது வீடுகளுக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம்.
வியாபார சங்கமானது கடைகளை மூடுவதற்கு முடிவெடுத்துள்ளதாக எங்களுக்கும் போலீசாருக்கும் தெரிவித்தனர். இது தொடர்பாக நாம் போய் பரீட்சித்து பார்த்தபோது சிலரது கடைகளை மூடுவதற்கு வியாபார சங்க உறுப்பினர்கள் தீர்மானம் எடுத்துள்ள நிலையில் ஏனைய கடைகள் திறந்திருந்தன. சலூன், ஹார்ட்வேர், பார்மசி மற்றும் கொசரி இன்னும் ஹோட்டல் போன்ற இடங்கள் ஐந்தினதும் கடை உரிமையாளர்கள் மூட எண்ணியிருந்தனர்.
திருகோணமலையிலிருந்து வந்த இராணுவ வீரர் ஒருவர் இரண்டாம் திகதி அரை மணித்தியாலங்கள் பஸ் நிலையத்தில் தங்கி பார்மசி, ஹோட்டல் போன்ற இடங்களுக்கு சென்றுள்ளார். இதனால் இது குறித்து மக்கள் நலன் கருதி நாம் போலீசார் மற்றும் வைத்திய அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து சிறந்த ஒரு முடிவை எடுக்க தீர்மானித்துள்ளோம்.
පොලිස් ස්ථානාධිපති මම සාකච්ඡා කරලා ඒකට අදාළ තීන්දුව තීරණ ගැනීමට අපි උත්සාහ කරනවා. ඔව්.
ஊவவில்லச பகுதியில் குரல் அமைப்பின் ஊடாக பாரம்பரிய விதைகளின் ஊடாக பயிற்சிக்கின்ற நடவடிக்கை மற்றும் கார்பன் பசலைகளின் ஊடாக பயிற்சிக்கின்ற முறைமை சம்பந்தமாக சில வழிகாட்டல்கள் வழங்கப்பட்டுள்ளன.
நாட்டில் நிலவும் ஊரடங்கு நிலைமையில் ஊவா வெல்லஸ்ஸ குரல் அமைப்பானது வைத்திய உதவிகளை வழங்குவதற்கு களத்தில் இறங்கியது போன்று தேசிய விதைகளை பாரம்பரிய முறையில் பயிரிடுவதற்கான திட்டத்தை ஆரம்பித்து வைத்தது.
ගොවි සමිතියත්
விவசாய அமைப்புடன் இணைந்து எமது வெல்லஸ்ஸ குரல் அமைப்பானது இலவசமாக விதைகளை பகிர்ந்து அளிப்பதற்கும் பாரம்பரிய முறையை பயன்படுத்தி விதைகளை நடுவதற்கும் ஆரம்பித்துள்ளது. இதற்கு மொனராகலை மாவட்டத்தின் சியம்பலாண்டுவ, அம்பகஹவெல, கொட்டுக்கல்வெல மக்களின் ஒத்துழைப்புடன் இந்த பிரதேசங்களில் இந்த வேலை திட்டம் நடைபெறுகிறது. உலகில் பரவியுள்ள வைரஸ் தொற்றின் காரணமாக மக்கள் அனைவரும் கஷ்டப்படுகின்றனர். இந்த நிலையில் எமக்கு தேசிய பயிர் உற்பத்தியில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த நோக்கத்தை தான் நாங்கள் இப்போது நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். இதற்காக நாங்கள் எமது நாட்டுக்கே உரிய தேசிய விதைகளை சேர்த்துக் கொண்டிருக்கிறோம்.
මේ විවෘත ආර්ථිකයත් එක්ක අපි යට වෙච්ච අවස්ථා ගොඩාක් තියෙනවා.
எங்களுக்கு எங்களுடையது என்று சொல்ல எதுவுமில்லை. வெள்ளச குரல் அமைப்பு மூலம் உள்நாட்டு விதைகள் வழங்கப்பட்டு அவற்றை பயிரிட்டு தேசிய உற்பத்தியை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யும் இந்த நிகழ்வானது மிகவும் பெருமதியானது. அனைவரும் இணைந்து வெள்ளசவுக்காக ஏதாவது செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். எனது உதவியையும் நான் கண்டிப்பாக வழங்குவேன்.
වැඩියෙන් කරමු කියන අදහසත් ඒ සඳහා මගෙන් අවශ්‍ය සහාය සම්පූර්ණයෙන් මම ලබා දීමටත් මම කටයුතු කරනවා.
අපි දැනගන්න ඕන මේ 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 වෙච්ච ව්‍යසනයේ
எங்களுடையதை நாங்கள் பாதுகாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கொரோனா நோய் பரவல் காரணமாக நல்லதும் கெட்டதும் நடைபெற்றுள்ளது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் இதை நான் நல்ல விஷயமாக கருதுகின்றேன். கார்பன் பசலையை பயன்படுத்துவதன் ஊடாக நீரிழிவு, உயர்குருதி அமுக்கம், மாரடைப்பு போன்ற நோய்கள் ஏற்படுகின்றன. பாரம்பரிய கார்பன் பசலையை பயன்படுத்தி விதைகளை பயிரிடுவதன் நன்மையை எங்களால் இரண்டு மூன்று வருடங்கள் சென்ற பின்புதான் காண முடியும். தைரியமாக நாங்கள் சேர்ந்து செயற்படுவோம். முடிந்த உதவிகளை செய்ய நாங்கள் முயற்சிக்கின்றோம்.
අපි වෙලස්සාඩ හරහා පුළුවන් තරම් උදව්වක් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
දේශීය බීජ වර්ග විශාල ප්‍රමාණයක්. කව්පි, මුං ඇට, ඇටකජු, නෑ, තලපන්නක්කා, බෝංචි, දේශීය බඩඉරිඟු ඒ වගේ බීජ විශාල ප්‍රමාණයක් අපිට ලබා දුන්නා.
தேசிய விதைகள் அதிகமாக உள்ளன. கௌபி, பயறு, நிலக்கடலை, போஞ்சி என அதிகமாக காணப்படுகின்றன. இது தரப்பட்டது.
අපි හිතනවා මේ වෙල්ලස් හඬ සංවිධානය මේ කරන මහඟු කර්තව්‍ය ඉතාමත් වටිනා දෙයක් මේ අවස්ථාවේ හැටියට.
வெல்லச குரலமைப்பானது செய்யும் இந்த மகத்தான பணி பெறுமதியானதாகும்.
நாம் எமது நாட்டை உரிமையாக்கிக் கொள்வதற்கு வெல்லச குரல் அமைப்பானது செய்யும் இந்த பணியானது சந்தேகமின்றி அனைவருக்கும் தைரியம் தரக்கூடிய செயலாகும்.
கோவிட் நைன்டீன் தொற்று எந்த அளவுக்கு வேகமாக பரவுகிறதோ அதே போல இந்த காலப்பகுதியில் போலி செய்திகளும் மிக வேகமாக பரவி வருகின்றன. அந்த போலி செய்திகள் சம்பந்தமான சரியான விளக்கங்களை வழங்குகின்ற நோ ஃபேக் பகுதி அடுத்து.
பாடசாலைகள் சில தனிமைப்படுத்தல் நிலையங்களாக மாற்றமா? இது பற்றி சமூக வலைத்தளங்களில் பரவலாக பல செய்திகள் பகிரப்பட்டன. குறிப்பாக colombo இல் உள்ள ஐந்து பாடசாலைகள் தனிமைப்படுத்தல் மத்திய நிலையங்களாக மாற்றப்படுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அந்த வகையில் colombo ரோயல் கல்லூரி, தேர்ஸ்டன் கல்லூரி, இந்து கல்லூரி, மகநாம வித்யாலயா, டி எஸ் சேனாநாயக்க வித்யாலயா ஆகியன இவ்வாறு தனிமைப்படுத்தல் மத்திய நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. எனவே இது பற்றி இராணுவ தளபதியிடம் வினவிய போது அவர் இதனை முற்று முழுதாக மறுத்துள்ளார். அத்துடன் இது ஒரு போலியான செய்தி என்பதை அவர் உறுதிப்படுத்தினார்.
அடுத்து வருகின்ற பகுதி எக்ஸ்பர்ட் டாக் பகுதி.
இது உண்மையிலேயே ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் ஆகின்றன. இந்த ஒன்றரை மாதங்களாக இந்த ஊடகங்களுடைய செயற்பாடு எவ்வாறு இருந்தது என்பது உண்மையிலேயே கேள்விக்குறியான விடயம்தான். ஆரம்பத்தில் இது ஒரு சாதாரண ஒரு விடயமாகவும், இது சாதாரணமாக பரவி வருகின்ற ஒரு வைரஸ் என்ற ரீதியில் இது ஏதோ ஒரு கட்டத்தில் முடக்கப்பட்டு விடும் என்ற எதிர்பார்ப்பு அனைவருக்குமே இருந்தது. அதை ஒட்டியதான அஹ் பல விடயதானங்களை நோக்கிய பரப்பு தான் இருந்தது. இது யாரால் பரப்பப்பட்டது, எந்த சமூகத்தினால் பரப்பப்பட்டது, எந்த இனத்தினால் பரப்பப்பட்டதுன்னு வேறு கோணங்களிலே ஆஹ் இவர்களுடைய பயணம் ஆரம்பித்திருந்தது. ஆனால் அதனுடைய வீரிய போக்கு மாறிக்கொண்டு வருகின்ற நிலைமையில் உலகளாவிய ரீதியிலே அதனுடைய போக்கு தலைகீழாகி கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையை நோக்கி நகர்கின்ற பொழுது இந்த ஊடகங்கள் விழித்துக் கொண்டதை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. இதே இந்த வைரஸ் தாக்கம் என்றது, கொரோனா வைரஸ் தாக்கம் என்பது ஒரு இனம் சார்ந்ததாகவோ ஒரு மதம் சார்ந்ததாகவோ இல்லையில் ஒரு குழுக்கள் சார்ந்ததாகவோ மாத்திரமன்றி அனைத்து ரீதியிலையுமே ஒரு பரவக்கூடிய ஒரு வீரியம் மிக்க வைரஸ் என்பதை மக்கள் மாத்திரமன்றி ஊடகங்களும் உணர்ந்து கொண்டன. அதன் பின்னரான இந்த அறிக்கையிடல்கள் வேறு விதமாகவும் மக்களை விழிப்புணர்வுக்குள் வைத்திருக்கின்ற ஒரு விதமாகவும் மாறியதை காணக்கூடியதாக இருக்கின்றது. துரதிருஷ்டவசமாக ஆரம்ப காலத்திலே ஒரு சில ஊடகங்கள் இதை ஒரு இனவாத போக்காக கையாண்டதை நாங்கள் ஒற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனெனில் இந்த இனவாத போக்குகளின் தூண்டுவதன் ஊடாக ஒரு இனம் சார்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டதையும் அவர்கள் ஒரு தீண்டத்தகாதவர்களாக பார்க்கப்பட்ட ஒரு துர்ப்பாக்கிய நிலையும் இலங்கைக்குள் ஏற்பட்டதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆகவே அந்த நிலை ஆரம்பத்தில் இருந்தது. இப்பொழுது அது மாறி ஓரளவுக்கு ஒரு சுமூகமான நிலைக்கு இந்த அறிக்கையிடல்கள் ஊடகங்கள் சார்பாக மாறி வருகிறது ஒரு மன திருப்தியான விடயமாக இருக்கின்றது. இப்ப அது மாத்திரமன்றி அனைத்து அச்சு ஊடகங்கள் மாத்திரமன்றி அச்சு ஊடகங்கள் இப்பொழுது வெளிவருவது நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவர்கள் ஈ வடிவத்திலே வருகின்ற பொழுது அதன் ஊடாகவும் கூட சில விழிப்புணர்வுகளை தாங்கி வருகின்றார்கள். அதே போல் இலத்திரனியல் ஊடகங்கள் அனைத்துமே மக்களை விழிப்புணர்வுடன் வைத்திருக்க வேண்டும், மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதிலே மிக காத்திரமான பங்களிப்போடு செயற்பட்டு வருகின்றார்கள் தற்போதைய நிலையிலே.
நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்காக மீடியா கோ செயற்திட்டத்தினூடாக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு பயிற்றுவிக்கப்பட்ட ஒருவராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய பிராந்திய செய்திகளையும் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி media co watch at Gmail dot com என்பது எங்களுடைய மின்னஞ்சல் முகவரியாக இருக்கின்றது. மேலதிக தகவல்களுக்காக நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்தவர்கள் இலங்கைக்கான அபிவிருத்தி ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம், இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் பிஸ்ரின். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.